திருப்போரூரில் ஐநூறு கிலோ எடை கொண்ட இருபத்தி ஐந்து அடி உயர ரோஜா பூ மாலையோடு சிறப்பான வரவேற்பை கொடுத்த திருப்போரூர் வடக்கு ஒன்றிய ஊராட்சி மன்ற தலைவர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் திமுக வடக்கு ஒன்றியம் சார்பில் இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் காஞ்சி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ஜி செல்வத்தை ஆதரித்து சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் இன்று தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அமைச்சர் மற்றும் வேட்பாளருக்கு கோவளம், கேளம்பாக்கம், படூர் உள்ளிட்ட ஊராட்சிகளில் வழிநெடுகிலும் பட்டாசு வெடித்தும் ராட்சச கிரேன் மூலம் மலர் தூவி மாலை அணிவித்து ஆரத்தி எடுத்தும் திமுக வண்ணம் பொருந்திய பலூன்களை பறக்கவிட்டும் சிறப்பான வரவேற்பை வழங்கினர். முதலாவதாக கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் தலைமையில் தொடர்பான வரவேற்புடன் கேளம்பாக்கம் ஜோதி நகர் கிளை செயலாளர் கே ஏ டி அன்பு ஏற்பாட்டில் ராட்சச கிரேன் மூலம் மாலை அணிவித்து வரவேற்றனர். அதனைத் தொடர்ந்து கேளம்பாக்கம் ஊராட்சியில் முன்னூறு கிலோ எடை கொண்ட பத்து அடி உயர ரோஜா மாலை கிரேன் உதவியுடன் வேட்பாளருக்கு அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து படூர் ஊராட்சியில் ஐநூறு கிலோ எடை கொண்ட இருபத்தி ஐந்து அடி உயர ரோஜாப்பூ மாலையை கிரேன் உதவியுடன் அமைச்சர் தாமோ அன்பரசன் மற்றும் வேட்பாளர் செல்வத்திற்கு படூர் ஊராட்சி மன்ற தலைவர் தாரா சுதாகர் தலைமையில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து தேர்தல் பிரச்சாரத்திற்கான பிரசார பாடல் வெளியிடப்பட்டு மாவட்டம் முழுவதும் பிரச்சார வாகனம் செல்ல பிரச்சாரத்தை வாகனத்தின் அமைச்சர் ஆமா அன்பரசன் துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் விசிக மாநில துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் எம்எல்ஏ எம்எல்ஏவுமான எஸ் எஸ் பாலாஜி, மதிமுக துணை பொதுச் செயலாளர் மல்லை சத்யா, கோவளம் சுந்தர், கேளம்பாக்கம் எக்ஸ்பிரஸ் செல்லப்பன், மாற்றத்தை நோக்கி நிறுவனர் படூர் கே எஸ் சுதாகர் உட்பட இந்திய கூட்டணி கட்சியின் பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் என ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
அந்த ஊருக்கு இந்த ஊருக்கு பிரச்சனை, அந்த ஊர்ல தண்ணியே கொடுக்க மாட்டேன்ட்டாங்க இல்லையா? இவ்வளவு பிரச்சனை சரி பண்ணி நீ தண்ணி கொடுத்துருக்குறோமா இல்லையா? இது தேர்தல் நேரத்தில் நான் வாக்குறுதி கொடுத்தேன், நாங்க ஜெயிக்க வைங்க சட்டமன்ற தேர்தலில் அந்த தண்ணி இந்த ஊர்ல நான் தண்ணி பிரச்சனை இருக்குது அதை தீர்த்து தருவோம், தையூர்ல வந்து அந்த தண்ணி கட்டும் தருவோம்னு சொன்னேன். அதே மாதிரி ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த தண்ணீர் பிரச்சனையை நம்ம ஊருக்கு தீர்த்து இருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடாதீங்க. ஆக இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் தொண்ணூறு சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றி இன்றைக்கு நாட்டு மக்களின் மத்தியில மிகப்பெரிய செல்வாக்கு பெற்றிருக்கிற முதல்வராக நம்முடைய தலைவர். பேங்க்ல போனா கடன் தர மாட்டாங்க, திருப்பி அனுப்புவாங்க. ஆனால் இன்றைக்கு ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட ஐம்பதனாயிரம் கோடி ரூபாய், ஐம்பதனாயிரம் லட்சம், ஐம்பது லட்சம் கடன் தரணும்னு சொல்லி உத்தரவு போட்டு இன்னைக்கு மகளிர் சுய உதவி குழுக்கெல்லாம் இன்னைக்கு வாரி கடன்களை வாரி வாரி மானியத்தோடு தருகிற ஆட்சி தான் திமுக ஆட்சி. முழுவதும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் பேருக்கு குடும்பங்களுக்கு.
நல்லதொரு வரவேற்பை நல்கிய இந்த ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட அனைத்து.
அவர்கள் வெற்றி வேட்பாளர் அருமை செல்வம் அவர்களை ஆதரித்து வாக்குகளை கேட்க தங்களிடையே வருகை தந்திருக்கிறார்.
உங்கள் அனைவரையும் நாடி வரவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் காஞ்சிபுரம் நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக போட்டியிடுகின்ற அன்பு நண்பர் செல்வம் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு மக்களாட்சியின் மகத்தான ஆளுமையாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்களின் ஆட்சியின் திட்டங்களை மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதோடு மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக மக்களின் குறைகளை மாதம் ஒரு முறை மனுக்களை பெற்று எடுத்து வரக்கூடிய பல்வேறு திட்டங்களை, மக்கள் நல பணிகளை தொடர்ச்சியாக செயல்படுத்துவதற்கான உரிய நிதியினை நிலையில் அந்த ஆட்சியோடு இயந்து செல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு நடைபெற வேண்டும் என்கின்ற நிலையில் உங்களிடம் வாக்குகளை சேகரிக்க வந்திருக்கிறோம். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய உரிமைகள் பெரிதும் பாதிக்கப்படுகிறது என்கின்ற நிலையிலே தான் இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்த கூட்டணியை வலுப்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்றைக்கு இந்த கூட்டணியிலே இணைந்து செயல்பட்டு வருகிறோம். மக்களுடைய நலன்களை பாதுகாக்க, குறிப்பாக பெண்களுடைய உரிமைகளை மீட்டெடுக்க, ஒடுக்கப்பட்ட சிறுபான்மை மக்களுடைய நலன்களை பாதுகாக்க நீங்கள் ஆதரிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன் சின்னம். நம்முடைய மக்களவை தொகுதியில் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளராக போட்டியிடுகின்ற அன்பு தோழர் செல்வம் அவர்களை பொறுத்தவரை இன்றைக்கு மிக சிறந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக செயல்படுகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் தொடர்ச்சியாக மக்கள் நாடாளுமன்றத்திற்கு செல்வதோடு
அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றோம்.
ராணி எல்லப்பன் அவர்கள் இந்த ஊராட்சி மன்ற தலைவராக பொறுப்பேற்றதுக்கு பிறகு கோவளம் சாலை பெரிய குட்டை மழைநீர் வடிகால், அந்த குட்டத்தை வர வழியில பார்த்தோமே, மூன்றரை கோடி ரூபாயில அதை சீரமைக்கிற பணி இப்போது நடைபெற்று வருகிறது. அது மாதிரி எம்எல்ஏ நிதி வந்து பதினோரு பதினோரு லட்சம் ரூபாயில ஒரு ரேஷன் கடை கட்டிட்டு இருக்கிறோம். ஸ்ரீநகர் கால்வாய் மற்றும் சாலை ஒன்றரை கோடி ரூபாயில் நடக்குது. அரசு மருத்துவமனை, சித்த மருத்துவமனை கட்டிடம் எம்பி நிதியிலிருந்து பதினேழு லட்சம் ரூபாயில கட்டியிருக்கிறோம். பெரிய ஊர் பெரிய அர்பன் நிதியிலிருந்து சாலை கால்வாய் பணி இன்னைக்கு நாலரை கோடி ரூபாய் நம்முடைய ஊராட்சி முழுவதும் நடைபெற்று வருகிறது. தொடக்கப்பள்ளிக்கு ஆறு வகுப்பறைகளுடைய கட்டணம் தொண்ணூத்தி நாலு லட்சம் ரூபாயில இன்னைக்கு அந்த பணிகள் நடைபெறுகிறது. ஆக மொத்தம் இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் இந்த ரெண்டே முக்கால் வருஷத்துல பதினாலு கோடி ரூபாய் அடிப்படை வசதிக்கு மட்டும் செலவிடப்பட்டிருக்கிறது என்பதை நான் பெருத்த மகிழ்ச்சியோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம ஊராட்சி மட்டும் இல்லை, போன தேர்தலையும் நான் வந்தேன் தெரு தெருவா, இந்த தேர்தலுக்கும் வரேன். போன தேர்தலில் ஒரு ரோடு கூட சரி கிடையாது. எல்லாம் சிறப்பாக நிறைவேற்றுகிற ஒரு ஆட்சியாக நம்முடைய ஆட்சி இருக்குது. நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள், இவ்வளவு பெண்கள் வந்திருக்கிறீங்க, குறிப்பா பெண்கள் முன்னேற்றத்தை தான் இன்னைக்கு நம்ம ஆட்சி முக்கியத்துவம் தருது. மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நிறைய கடன் தரோம். போன ஆட்சியில் கடனே தரல, சுய நிதியே தரல. பேங்க்குக்கு போனால் திருப்பி திருப்பி அமிச்சான். இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு எவ்வளோ கடன் வேணும்னாலும் இன்னைக்கு மகளிர் குழுக்கு கடனை வாரி வாரி வழங்குற அரசு நம்முடைய அரசு. வாக்காளர் பெரியவர்களே, ஒன்றில போகுது அதெல்லாம்.
இந்திய கூட்டணி கட்சியினுடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களே, சட்டப்பேரவையுடைய பெருமைக்குரிய உறுப்பினர் அண்ணன் எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, இந்த தொகுதியுடைய வெற்றி வேட்பாளராக களத்தில் நிற்கின்ற ஒன்பதாம் தேதி ஓட்டு போட்டதுக்கு பின்னால் வெற்றி விழாக்கு வந்து கொண்டிருப்பதை போல்தான் இருக்கிறது. திராவிட முன்னேற்றத்துடைய ஆட்சி, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணன் தளபதி தலைமையிலான ஆட்சி ஏழை எளிய மக்களுடைய கண்ணீரை துடைக்கின்ற ஆட்சியாக இருக்கிறது. எனவே கும்பிட்ட கரத்தோடு உங்கள் வீதி வீதியாக வந்து வாக்குகளை சேகரிக்கின்ற நமது வேட்பாளர் வெற்றி சுட்டெரிக்கின்ற வெயிலையும் பொருட்படுத்தாமல் சுடர்முகம் பயணத்திலிருந்து விடைபெறுகின்றோம். இன்னும் நிறைய தூரம் போக வேண்டியிருக்கிறது. எனவே மறந்து விடாமல் வாக்களியுங்கள். உதயசூரியன் சின்னத்திற்கு வாய்ப்பினை தாருங்கள். மீண்டும் செல்வம் நமக்காக பணியாற்றுவதற்கு என்று வேண்டுகோள் வைத்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.